Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் டைம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் வீடியோலயே, ஃபிரோசாக்கு அப்புறம் கண்டிப்பா தாஜ்மஹால் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன் அப்படின்னு. ஸோ அந்த வகையில இப்போ நான் உங்களுக்கு தாஜ்மஹால் இந்த கலெக்ஷன்ஸை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபிரோசாக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் கேட்டா கிளாத்ல பயங்கர டிஃப்ரெண்ட் வரும். பத்தாததுக்கு இதுல யூஸ் பண்ணிருக்க மெட்டீரியல் எல்லாமே அதை விட சூப்பரா இருக்கும். ஏன்னா அதை விட இது 100 ரூபாய் எக்ஸ்ட்ராவா வரும் அப்படின்றதுனால தான். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, தெரியுதா? இந்த பேட்டர்ன் வந்துட்டு உங்களுக்கு ஃபிரோசால வராது. இது மாதிரி வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எப்படி சொல்றது, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு, சூப்பரா பண்ணி வச்சிருக்காங்க. லாஸ்ட் டைம் வந்து ஒரு தப்பு பண்ணியிருந்தேன், ஃபுல்லாக விரிச்சிருச்சு, அதுக்கு மேலேயே நான் காமிச்சிருந்தேன். அதனால வந்து நிறைய பேர் அதில் பார்க்க முடியல, சரியாக வந்து கலர் ஐடென்டிஃபை பண்ண முடியல, டிசைன் ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதனால இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒயிட் பேக்ரவுண்ட் தான், கீழே எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இல்லைடா இது ஒன்று மட்டும் காட்டுற அப்படின்னு கேட்டால் ஆக்சுவலாக எல்லாம் ஒரே டிசைன் தான், ஆனால் இது மட்டும் கொஞ்சம் மாற்றி போட்டிருக்காங்க. ஏன்னா இதில் இந்த ஒரு டிசைன் இது ஒன்று மட்டும் தான் வரும் இந்த பேட்டர்னில், ஆனால் இதில் ரெண்டு வரும். ஆனால் இது பார்க்குறதுக்கு சிமிலராக தான் இருக்கும். இது வந்துட்டு கண்டிப்பாக வேற ஒரு கலெக்ஷன்ஸ் தான், மாற்றி ஒன்றே ஒன்று மட்டும் போட்டிருக்காங்க. பட் சூப்பராக இருக்குது பார்க்க. அதனால் இதை மட்டும் நான் ஒன்று ஃபஸ்ட்டாக காமிச்சிக்கிறேன். ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது 460 ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு இல்லைங்களா? அதாவது ஃபிரோசா இது வந்து 560 ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அதிகமாக எடுக்கும்போது தான். சிங்கிள் சாரி எல்லாமே வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள், அதில் தான் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கிற மாதிரி வரும், ஓகேங்களா? ஸோ கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொன்றும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஸ்டோன் வரும். எப்படி சொல்கிறது, கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் தாங்க இது. இந்த லைனிங்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்துட்டு ஃபிரோசால வராது, தாஜ்மஹாலில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி டிசைனும் கண்டிப்பாக கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. ஃபைனலாக இதையும் காமிச்சிடுறேங்க. சூப்பராக இருக்குல்ல? ஸோ இந்த வியூ தான் உங்களுக்கு ஃபுல்லாக வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இதை பாருங்களேன். இது பார்த்தீங்கன்னா இது சாரி ஃபுல்லாகவே வந்து அந்த ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது இருக்குல்ல, இது எப்படி சொல்றது, ஒரு லைட் ரிஃப்ளெக்ட் ஆகும்போது சாரி ஃபுல்லாகவே ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த கலர் வந்து அப்படியே தெரியும், அழகா இருக்கும். உங்களுக்கு தெரியுதா? இதே மாதிரி ரெண்டு இருக்கு, ரெண்டு டைப் இருக்கு. நான் ஃபுல்லாக காட்டுறேன், பார்த்துக்குங்க.
கூடவே வந்துட்டு ஃபுல்லாக ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் நிறைய பேருக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல. பட் இந்த பெருநாள் டைமுக்கு, இந்த ரம்ஜான் டைமுக்கு, ரமலான் டைமுக்கு சூப்பராக இருக்கும், யூனிக்காக இருக்கும். இது நிறைய பேர் எடுக்கலைன்னு நினைக்கிறேன். நம்ம தான் அப்பப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நானும் நெட்டில் பார்த்துட்டு யாரும் அந்த அளவுக்கு போடல. அது ப்ளூயிஸாக இருக்குது, இது லைட் க்ரீனிஸாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஓகேங்களா? ஓகேங்களா? மொத்தம் வந்துட்டு இதில் 1 2 3 4 5 6. இது எல்லாமே ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்போதுமே வந்துட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறது ரேட்டு கம்மியாக இருக்கணும், ஆனால் நல்லா இருக்கணும் அப்படின்னு. எப்படிங்க பாசிபிள் ஆகும்? ரேட்டு கம்மியாகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்கணும் அப்படின்னா அது சிரமம் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் அப்படி வர வாய்ப்பே இல்லை. அப்புறம் இந்த டிசைன், இதை என்ன கேட்டால் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நான் பார்த்ததுல ரொம்ப ஆச்சரியப்பட்டது இதுதான். ஏன்னா இப்போ இந்த இருக்குல்ல ஃபிரோசான்னு வச்சுக்கோங்களேன், இது என்னடா கிளாத் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப பஞ்சு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சில மாடல் மட்டும் தான் அந்த மாதிரி வரும். ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. என்னையா சொல்றது, நல்லா சாஃப்டா இருக்கு, ஒரு யூனிக்கா தாங்க இருக்கு. இல்லைங்க, இதுல என்னென்ன கலர் இருக்குன்னு நான் காட்டுறேன். அவசியம் எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த கிளாத் ரொம்ப பிடிக்கும். பார்த்தா இதுக்கு டிசைனும் பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. கிளாத்து சொல்லவே தேவையில்லை. இது என்ன மெட்டீரியல், இங்க எப்படி இந்த மாதிரி போட்டா என்னன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ அழகா இருக்குங்க. இது கையில் எடுக்கும்போது அப்படியே ஒரு ஃபீலா இருக்கு, பஞ்சு மாதிரி இருக்குங்க. ஒரு பூனம் சாரி எடுக்கும்போது எப்படி நமக்கு ஃபீல் ஆகுமோ அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனா ஃபிரோசா, அதாவது இந்த தாஜ்மஹால் ஃபிரோசா இது மாதிரியான அந்த பட்டை கம்பின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கம்பி சாரிக்கு அதுவும் அப்படியே அந்த ஜரி அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இன்னும் சூப்பரா இருக்குங்க. அந்த சாரிக்கு சூப்பரா இருக்குல்ல கலர் எல்லாம். இதுல பாருங்களேன், 1 2 கிரீனை பாருங்க எவ்வளவு பஞ்சியா இருக்குன்னு. 3 4 5 6, 6 கலர். அவசியம் ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி நியாயமான வெயிட்டாகவும் இருக்கு. ஸோ பிராண்ட் எல்லாருக்குமே தெரியும்ல, அதில் யாரும் குழப்பிக்காதீங்க. ஏன்னா நிறைய பிராண்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மீனாட்சி பிராண்டு. பிராண்டில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இவங்க எப்போதுமே தரமானதான் போடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இதுவும் தரமாக தான் இருக்குது.
இது ரெண்டும் ஒரே கலர் தானோ? இல்லை, அது கொஞ்சம் க்ரீன் மாதிரி இருக்குது, இது கொஞ்சம் ப்ளூவாக இருக்குது. ஓகேங்களா? கலர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டீங்களா? 1 2 3 4 5 6, 6 கலர். அப்புறம் இதை பாருங்க, இது சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. என்னன்னா ரெண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, இல்லை மூணு டைப்பாக அந்த ஜரி வந்து வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க. அது பார்டர்ல மட்டும் வரும், அது யூனிக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதாவது சில்வர் ஜரி கோல்டு ரெண்டுமே கலந்த மாதிரி, அப்புறம் கோல்டு வருது, அப்புறம் சில்வர் கோல்டு, இந்த மாதிரி கலந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பார்டர்ல மட்டும் ரெண்டு லேயர் ரொம்ப திக்காக கொடுத்துருக்காங்க. செம்ம சாஃப்டாகவும் இருக்கு அந்த இடம். இது நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த பார்டர்ல மட்டும் ரெண்டு லேயர் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இது ஒவ்வொரு சாரிலையுமே நம்ம பார்க்கலாம். கலர் பார்த்தீங்களா, நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குங்க சாரியும், நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க கலர். இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6. ஆனால் ப்ரீவியஸ் டிசைனில் எதுவுமே வரல பெரும்பாலும். ஆனால் ஒரே ஒரு டிசைன் மட்டும் வந்துருந்துச்சு. அது எதுன்னு நீங்களே பார்த்துக்குங்க. அதாவது ஃபிரோசால வந்த மாதிரியே டிசைனில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே கூட அந்த கலெக்ஷன்ஸில் இருக்குது. மற்றது எல்லாமே நியூவாக தான் இருக்குது, எல்லாமே டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் தான் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து ஸ்டோன் உள்ளது தான். ஓகேங்களா? தாஜ்மஹாலை பொறுத்த வரைக்கும் கிளாத்தில் லிட்டில் பிட் அந்த டிஃப்ரெண்ட் இருக்கும். அதே மாதிரி ஃபுல்லாக ஸ்டோனும் கொடுத்துருப்பாங்க. 1 2 3 4 5 6. ஓகே, மேலே உள்ள செட்டு ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. இனி ஃபைனல் இது மட்டும்தான். 1, நல்லா இருக்குல்ல இந்த பேட்டர்ன்? 2 3 4, 5, 6. இதை பாருங்களேன், டிசைனை சூப்பராக இருக்கு. எல்லாத்துலயும் 6 6 கலர் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குல்ல இது? இதுவும் அதே தான். இது நல்லா இருக்குல்ல பாருங்களேன். பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. 2 லேயராக வருது, அல்ல 3 லேயர். அது ஆக்சுவலாக வந்து கோல்டு, அப்புறம் வந்துட்டு லைட்டாக அந்த பிங்க் சேர்ந்த மாதிரியே வருது உங்களுக்கு. அந்த சில்வர், சாரி சில்வர் ஜில்வர் வருது. ஓகே, ஆனால் இது நல்லா சிம்பிளாகவே கொடுத்துருக்காங்கல்ல. பார்டரில் மட்டும் 2 லைன் வருது, மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஹெவியாக இல்லை, பட்டை வந்து ஹெவியாக கொடுக்கலாம், சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை விட சிம்பிளாக உள்ளதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இதில் என்னங்க இருக்குது? இதை விட சிம்பிளாக சூப்பர் சூப்பர்லாம் பார்த்தாச்சு. ஆனால் இது வந்துட்டு ஃபிரோசாலையும் வந்துருந்துச்சு. ஆனால் இது ஃபுல்லாக ஓடிடுச்சு, நல்லா ஓடிச்சு. இது இந்த டிசைன் நல்லா போச்சு. இதை பார்த்துட்டு தான் வந்துட்டு ஒரு கஸ்டமர் கூட கேட்டிருந்தாங்க, எனக்கு தாஜ்மஹால் இதே மாதிரி டிசைன் இருந்தால் போடுங்க அப்படின்னு. ஸோ அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒன்று வந்திருக்கு.
ஆனால் எனக்கு தெரியாது இது இந்த மாடல் போடுவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக இந்த மாடலை மட்டும்தான் இதை நான் போட்டிருந்தேன். பார்த்தா ஃபிரோசாலையும் இதே மாடல் போட்டிருந்தாங்க. எப்போதுமே நம்ம கம்பெனியில் கேட்கும்போது நம்ம கேட்குற எல்லாமேலாம் வந்துடாது, கொஞ்சம் கலந்து போட்டு விடுவாங்க. அதை ஒன்றுமே செய்ய முடியாது. இது பாருங்க, நல்லா இருக்குல்ல? இதில் ஃப்ளவரும் வருது, ஜாமெட்ரிக்கல் டிசைனும் வருது. பார்த்தீங்களா? நல்லா பட்டையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லா இருக்கு. ரொம்ப பெருசாக வந்து எந்த பட்டையும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஃபிரோசால கூட நல்லா பெருசாக வந்துருந்துச்சு, இதில் அந்தளவுக்கு கொடுக்கல. இல்லை நம்ம எடுத்ததே இப்படிதானா? மாடல் பார்த்தா தான் தெரியும் நம்ம இதை தான் சூஸ் பண்ணோமா அப்படின்னு. ஆனால் அவங்க அனுப்பும் போது மாடல் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதில் நம்ம பட்டை பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா அதெல்லாம் பார்க்கவே முடியாது. அந்த அந்த டைமில் தோணாது. அதனாலே நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் ஆர்டர் போட்டுறது. இதுவே 2.5 லட்ச ரூபாய்கிட்ட வந்துருச்சு. சரி பாருங்களேன், இதாங்க ஃபைனல் ஒன்று. பாருங்க, ரெண்டு ரெண்டு லைனாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. சில்வர் கோல்டு, சில்வர் கோல்டு இப்படி. ஆனால் அந்த டிசைன் நல்லா இருக்கும் பாருங்களேன், சிம்பிளாகவும் இருக்கும். அதான் அந்த ஃப்ளவர் டிசைன்லாம் சின்ன சின்னதாக அழகாக கொடுத்துருப்பாங்க. பார்டரில் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், யூனிக்காக இருக்கும் பாருங்க. இதில் உள்ள ஸ்டோன் எல்லாமே உங்களுக்கு தெரியுதா? தெரியுதான்றதையும் கொஞ்சம் சொல்லிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோவை நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம், அதுக்காக கேட்குறேன். ஓகே, அவ்வளோதான் கலெக்ஷன் ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். நிறையவே காமிச்சிருக்கேன், எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. நிறைய எல்லாத்தையுமே காமிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்பவே எஃபர்ட் போட்டு பண்ணுறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் தேவைன்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அதையுமே கூட போடுறேன். ஸோ இதை தான் நான் சொல்லியிருந்தேன், ரொம்ப சிம்பிளாக போட்டிருக்காங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இதில் அந்த பட்டை மாதிரியே வராது, சாரி ஃபுல்லாகவே பட்டையாகவே கொடுத்துட்டாங்க. அந்த ஜரி இது நல்லா இருக்கும் பார்க்க. இதில் ரெண்டு மாடல் தான் வந்துருந்துச்சு. எக்ஸ்பெஷலி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை தான் நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் இது பார்க்க. அப்புறம் அதே மாடலில் இது ஒன்று, அதாவது அந்த பட்டை வருதுல்ல அது மாதிரி, அது பட்டை இருக்கான்னே தெரியல, இல்லை சாரி ஃபுல்லாகவே அப்படி தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த இதெல்லாம் நம்ம போன வருஷம் இந்த பேட்டர்ன் கொடுத்து வந்துருந்துச்சு. ஆனால் இந்த மாடல் வரல, வேறு மாடல் வந்துருந்துச்சு. அதெல்லாம் இப்போ வந்திருக்கு. ஸோ பை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.